தமிழ் தேசியத்தினுடைய சுயத்தின் மீது சில பேர் கை வைக்கணும். ஆனா தேர்தல் மாவட்டத்துல தமிழ் தேசியம் தோற்று விட்டது. தங்களுடைய காழ்ப்புணர்ச்சிய அல்லது தங்களுடைய எரிச்சலை தேர்தலில் தமிழ் தேசியம் வடக்குல, அதுவும் யாழ்ப்பாணத்தான் படிச்ச முட்டாள், நாங்க வேலையை பாருங்கோ, தமிழ் தேசியம் செத்துட்டுது, தமிழ் தேசியம் மண்டிக்கிட்டுது, தமிழ் தேசியம் மண்ணை கவிட்டுது, தமிழ் தேசியம் அழிஞ்சிட்டுது, இனிமேல் எழுப்புறது கஷ்டம். தேர்தல்லையும் தமிழ் தேசியம் தான் வென்றிருக்குது. என்ன கணக்குன்னு சொல்லி நான் இப்ப காட்டுறேன். ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குகள்ல அறுபத்தி ஒன்று தசம் ஒன்று எட்டு வீதமான வாக்குகள் பங்காளி பங்காளி பிரச்சனைகளை ஆட்டையை போட்டதான் இந்த மூன்று வீடு, மான், சங்கு, சைக்கிள், சி, மாம்பழம் எல்லாம் ஒண்டா நின்றிருந்தா குழுக்கள் இருக்கிறதால எல்லாரும் குழம்பி போயிருக்கிறோம். இல்ல, மிக தெளிவா தான் யாழ்ப்பாணத்தில் மக்கள் இருந்திருக்கிறோம். ஒரு தேசிய இனம், எங்களுக்கு ஒரு தேசிய மொழி இருக்கிறது, எங்களுக்கான மரபு வழி தாயகம் என்று சொல்லி ஒன்று இருக்கு, சுய நிர்ணய உரிமை இருக்கு. இதற்கு எதிரான போராட்டம், நாட்டை ரெண்டா பிரிக்கிறது, ஆயுத போராட்டம் அப்படி என்றெல்லாம் குழப்பி அடிக்கிறது அது இல்ல. மக்களுடைய வாக்குகள் வடக்கு தேர்தல் தொகுதியில, யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில தமிழ் தேசியத்துக்கு தான் கூடுதலான வாக்குகள் விழுந்திருக்கு. கட்சிகளுக்கு ஆசனங்கள் குறைவாக கிடைக்குது, அதனால மக்கள் முழுமையா தேசிய கட்சிகளை ஆதரிக்கணும் என்ற முடிவுக்கு வாரது ஒரு முட்டாள்தனமான வேலை. வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மக்களுக்கு பிறகு இந்த காணொலியூடாக நான் உங்களை சந்திக்கிறேன். இப்பதான் இலங்கையில பொது தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து மக்கள் சக்தி என்பிபி கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார நாயக்கனுடைய கட்சி மிக பெரும்பான்மையா வெற்றி பெற்று இப்ப ஆட்சியை அமைக்க போயினோம் இருபத்தி ஆறாம் தேதி. அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல அனுரகுமார நாயக்கனுடைய கட்சி இலங்கையில ஆட்சி அமைக்கிறது மிக பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. ஆனா இதுவரை காலமும் இருந்த ஜனாதிபதிகளை விட இவர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இவரை மாதிரி நாங்க பார்க்கல என்றே என்னுடைய அனுபவத்துல நான் சொல்லலாம். ஏனென்றால் ஜனாதிபதியா வந்தோன்னே எல்லா ஜனாதிபதியும் சொல்றதே இது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்றுதான் சொல்ற சொல்லியிருக்கிறோம். ஆனா இவர் மட்டும்தான் வந்து எல்லோரும் ஒரே மக்கள், ஒரே தாய் விட்டு பிள்ளைகள் மாதிரி நாங்கள் இந்த நாட்டுல இருப்போம் என்று சொன்னாரே. அதனால இவரை நாங்கள் புதிதான ஒரு வித்தியாசமான ஒரு சிங்கள தலைவராக தான் நாங்கள் பார்க்கிறோம். அதனால இது சந்தோஷம் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, அவர்கள் ஆட்சி அமைக்கட்டும், அதுல சந்தோஷம்தான். ஆனா தமிழ் தேசியத்தினுடைய சுயத்தின் மீது சில பேர் கை வைக்கணும், தேசியத்தினுடைய சுயமரியாதை மீது சில பேர் இப்ப கை வைக்கணும். இல்ல, குறிப்பா யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்துல தமிழ் தேசியம் தோற்று விட்டது என்று சொல்லி தங்களுடைய காழ்ப்புணர்ச்சிய அல்லது தங்களுடைய எரிச்சலை அல்லது தமிழ் தேசியம் மீது இருக்கின்ற அவர்களுடைய வன்மத்தை தெளிக்கணும். தேசியம் ஒரு நாளும் தோத்து போகாது. முக்கியமா வடக்கு கிழக்குல எப்பவுமே தமிழ் தேசியம் தோற்று போகாது. ஏனென்றால் தமிழ் தேசியத்துக்காக எத்தனையோ தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் உயிரிழப்புகளையும் கொடுத்து இந்த தமிழ் தேசியத்தை இன்றைக்கு தமிழ் மக்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த தேர்தலில் தமிழ் தேசியம் வடக்குல, அதுவும் யாழ்ப்பாணத்தான் படிச்ச முட்டாள், நாங்க வேலையை பாருங்கோ, தமிழ் தேசியம் செத்துட்டுது, தமிழ் தேசியம் மண்டிக்கிட்டுது, தமிழ் தேசியம் மண்ணை கவிட்டுது, தமிழ் தேசியம் அழிஞ்சிட்டுது, இனிமேல் எழுப்புறது கஷ்டம் என்று சொல்லி சில பேர் இப்ப கூவை கொண்டு திரியினோம். அவர்களுக்கான ஒரு கணக்கு நான் சொல்றேன். தமிழ் தேசியம் சாகல, இந்த முறை தேர்தல்லையும் தமிழ் தேசியம்தான் வென்றிருக்குது. அதுக்கு என்ன கணக்குன்னு சொல்லி நான் இப்ப காட்டுறேன். இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிவு செய்யப்பட்ட வாக்காளருடைய எண்ணிக்கை அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. இதுல வாக்கு போட்ட ஆக்களுடைய எண்ணிக்கை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இதுல நிராகரிக்கப்பட்டது முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று. இது வாக்கு போட்டாக்களோட வீதம் வந்து அறுபது வீதம். இதுல ரிஜெக்ட் ஆனது ஒன்பது தசம் ஒன்று வீதம். ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை மூன்று லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு. இப்ப இதன் அடிப்படையில மொத்த கட்சிகள் என்னென்ன கட்சிகள் எவ்வளவு எவ்வளவு வீதம் பெற்றிருக்கு என்றதை பார்ப்போம். கூடுதலா பெற்றது என்பிபி திசை காட்டி எண்பதினாயிரத்தி எண்ணூற்றி முப்பது, அது இருபத்தி நாலு தசம் எட்டு ஐந்து வீதம். அடுத்ததா தமிழரசு கட்சி வீடு பத்தொன்பது தசம் நாலு ஏழு வீதம், வீதத்திலே நான் சொல்றேன். சைக்கிள் எட்டு தசம் ஆறு வீதம். அடுத்தது சுயேட்சை குழு அர்ஜுனாவுடைய சுயேட்சை குழு ஊசி எட்டு தசம் ஐந்து ஆறு வீதம். அடுத்தது சங்கு ஆறு தசம் ஒன்பது ரெண்டு வீதம். வீணை ஐந்து தசம் ரெண்டு ஐந்து தசம் நாலு ஐந்து வீதம். சஜித் பிரேமதாசனுடைய டெலிஃபோன் நாலு தசம் ஏழு வீதம். மான் மணிவண்ணனுடைய அவர்களுடைய மான் சின்னத்துக்கு கிடைத்தது நாலு தசம் சைபர் ஒன்பது வீதம். தபால்பட்டி அங்கே Ramanathan உடைய கட்சிக்கு கிடைச்சது மூன்று தசம் எட்டு ரெண்டு வீதம். மாம்பழத்துக்கு கிடைச்சது தவராசா அவர்களுடைய கட்சிக்கு கிடைச்சது ரெண்டு தசம் மூன்று வீதம். மிச்சம் எல்லாமே வந்து ஒரு சதவீதத்துக்கு குறைவானதுதான். நான் அதை எடுத்துக்கொள்ளல. இன்னொரு விடயத்தை இதுல நாங்கள் ஞாபகப்படுத்த வேணும். மேதகு அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு டிஎன்ஏ, அதுக்குள்ள கட்சிகள் நிறைய கட்சிகள் ஒன்றா வந்துதான் சாதனை படுத்தவை. இருபத்தி ரெண்டு ஆசனங்களை பெற்ற வடக்கு கிழக்குல. அதுக்குள்ள வந்த கட்சிகள் எல்லாமே தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி பயணித்த கட்சிகள் தான். ஓகே, அதை ஞாபகத்துல வச்சிருப்போம். இப்ப இந்த முறை பாராளுமன்றத்துல சதவீதத்தின் அடிப்படையில பார்த்தா தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தாமல் இதுவரைக்கும் பயணித்த கட்சிகள் என்ற அடிப்படையில என்பிபி திசை காட்டி, மற்றது வீணை, மற்றது சஜித்தின் கட்சி, மற்றது அங்கேன் ramanathan அவர்கள் தேசிய கட்சியெல்லாம் கேட்டவர். அப்ப அவரையும் ஏற்று எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அவர்கள் இந்த முறை தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை அதனுடைய சதவீதம் என்னன்னு பார்ப்போம். அவ்வளவு கட்சிகளும் என்பிபி, மற்றது சஜித், மற்றது வீணை, தபால்பட்டி எல்லாருமே சேர்ந்து பெற்றுக்கொண்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகள். அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குகள்ல முப்பத்தி எட்டு தசம் எட்டு ரெண்டு வீதம். மிச்சமா இருக்கின்ற ரெண்டு லட்சத்தி ஓராயிரத்தி முப்பத்தி மூன்று வாக்குகள், அதாவது அறுபத்தி ஒன்று தசம் பதினெட்டு, அதாவது அறுபத்தி ஒன்று தசம் ஒன்று எட்டு வீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குகள்ல அறுபத்தி ஒன்று தசம் ஒன்று எட்டு வீதமான வாக்குகள் என்னத்துக்காக போடப்பட்டிருக்கு? அவ்வளவு வாக்குகளும் தமிழ் தேசியத்துக்காகத்தான் போடப்பட்டிருக்கு. மிச்ச கட்சிகளுக்கு தான் போடப்பட்டிருக்கு. மிச்ச கட்சிகள் எல்லாமே தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி பயணிக்கிற கட்சிகள். இந்த முறை ஏதோ அங்காளி பங்காளி பிரச்சனையால பிரிஞ்சு உடைஞ்சு நொறுங்கி போய் இப்ப பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்ததால தான் இந்த வாக்குகள் எல்லாம் இப்படி பிரிஞ்சு போயிருக்கு. இதுக்குள்ள ஊசி சின்னம் யாரு டாக்டர் அர்ச்சனா அவருடைய கட்சியையும் உள்ள கொண்டு வாரணும். ஏன்னு சொன்னா அவருமே தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி தான் செயற்படுறவர். அப்ப பாருங்க, போடப்பட்ட வாக்குகள்ல அறுபத்தொரு சதவீதத்துக்கு மேலதிகமான வாக்குகள் தமிழ் தேசியத்துக்கு தான் விழுந்திருக்கு யாழ் தேர்தல் மாவட்டத்துல. ஆனா இப்ப என்ன கதை எடுத்துட்டா, வடக்கு மக்கள் தேசிய கட்சிகளை சார்ந்து விட்டார்கள், தேசிய கட்சிக்கு போய் விட்டார்கள், தேசிய கட்சியை ஏற்று ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், தமிழ் தேசியம் தொலைந்து விட்டது, தமிழ் தேசியம் மண்டியிட்டது, தமிழ் தேசியம் மண்ணை கவிட்டது, தமிழ் தேசியம் இழந்து விட்டது, தமிழ் தேசியம் அழிந்து விட்டது என்று சொல்லி இப்ப கூவி கொண்டு எல்லாருமே திரியினோம். இதுக்குள்ள இருக்கிற நுட்பமான விடயத்தை கவனிக்கல. அங்காளி பங்காளி பிரச்சனைக்குள்ள ஆட்டையை போட்டதான் இந்த மூன்று சீட்டுகளும். அதுல போடுறதும் தமிழ் மக்கள் தமிழ் மக்கள்லாம் போயினோம். இப்ப அனுரகுமார திசாநாயக்கவுடைய கட்சியையோ அவருடைய செயற்பாடுகளையோ இங்க குறை சொல்றதுக்கு வேற இல்லை. ஆனா தமிழ் தேசியம் மீதும் அதனுடைய தன்மானத்தின் மீதும் அதனுடைய மானத்தின் மீதும் கை வைத்து இன்றைக்கு தமிழ் தேசியத்தை நசுக்க வலிக்கிறீங்க பாருங்க. தமிழ் தேசியம் அழிஞ்சிட்டது, இனி தமிழ் தேசியம் இல்லைன்னு சொல்லி பாருங்க. அவர்களுக்கான கணக்கு தான் இது. இன்றைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்த பிரச்சனை தான், வீட்டுக்குள்ள யார் தலைவர்ன்றதான் பிரச்சனை. அதனாலதான் தலைவர் ஒருத்தரையும் கையை காட்டிட்டு போயில்லை. ஏன்டா கையை காட்டிட்டு போனா கட்டாயம் அடிபட்டு சாவாங்கன்னு தெரியும். சம்பந்தன் ஐயா தொண்ணூற்றி தொண்ணூறு வயதுக்கு மேலேயும் ஏதோ இழுத்து கொண்டு இருந்ததால அந்த கட்சி அப்படியே வந்தது. அவர் எப்பயோ வெளியாக செத்திருந்தாருந்தா எப்பயோ இந்த கட்சி உடைஞ்சிருக்கு. அப்ப இங்க தலைவர் யாருன்றதை விட சீட்டை பிடிக்கிறதுக்கு தான் இந்த சண்டையால இவ்வளவு பிரிவு கிடக்க வழிய. இன்றைக்கு முழ கட்சிகளும் யாரு, வீடு, மான், சங்கு, சைக்கிள், அர்ச்சனா ramanathan ஊசி, மாம்பழம் எல்லாம் ஒண்டா நின்று இருந்தா இன்றைக்கு யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சீட்டியாவது அவங்க எடுத்திருப்பாங்க. மக்கள் அவங்களுக்கு தான் ஓட் போட்டிருக்காங்க கூட. என்ன இடையில சில கவர்ச்சி அரசியலால சில மக்கள் சலனப்பட்டிருக்கணும், அதனால தேசிய கட்சிகளுக்கு விழுந்திருக்குது, அவர்களுடைய விருப்பம். ஆனா தமிழ் தேசியம் அழிஞ்சிட்டுக்கு, தமிழ் மக்கள் தேசிய கட்சிகளை சார்ந்து விட்டார்கள், வடக்கு தேசிய கட்சிகளோடு போய்விட்டது என்று சொல்றதுக்கு இங்க ஒன்றும் இல்லை. குறிப்பா இன்னொரு விடயம் கவனிக்க வேணும். வடக்குல யாழ்ப்பாண தேர்தல் மாவட்ட மாவட்டத்துல உண்மையிலேயே தேர்தல் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றே சொல்லலாம். இரண்டு அறுபது சதவீதமான மக்கள் தான் ஓட் போட வந்திருக்கணும். ஏன்னு சொன்னா அந்த ஓட் போடாமல் வந்த விட்டாக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு சொன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொண்ணூறு பேர் ஓட் போட வரையில. அவ்வளவு மக்களும் ஏன் வரையில? அதுக்கு பிரதானமான காரணம் என்னன்னு பார்க்கலாம்னு சொன்னா, அவ்வளவு பேரும் யாழ்ப்பாணத்துல படிச்சவங்க படிச்ச முட்டாள் வேலை செஞ்சுட்டாங்கன்னு சொல்ற இல்ல. சில பேர் சொல்லிடம் மக்கள் நிறைய கட்சிகள் இருக்கிறதால சுயேட்சை குழுக்கள் இருக்கிறதால எல்லாரும் குழம்பி போயிருக்கிறோம்.
இல்லை, மிக தெளிவாக தான் யாழ்ப்பாணத்தில் மக்கள் இருந்திருக்கிறோம். இந்த நேரம் நாங்கள் எலெக்ஷனை போட்டை போடாம விடுவோம். ஏன்னு சொன்னா இப்போ போட்டோம்னா எங்களோட தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ளேயே போட்டுக்கள் எல்லாம் பிரிஞ்சு தேவையில்லாம பிரச்சனைகள் வரும், அது பிரியோசனம் இல்லாமல் போயிடும். அதனால தேர்தலை இந்த முறை தவிர்ப்போம். அடுத்த முறை இந்த தமிழ் தேசியம் தான் சார்ந்து தமிழ் கட்சிகள் எல்லாரும் ஒன்றிணைந்து வந்தினம் என்று சொன்னா நாங்கள் ஓட் போடுவோம். அதனால இந்த முறை தவிர்த்துக் கொள்வோம் என்றுதான் அவ்வளவு பேருமே இந்த நாற்பது சதவீதமான மக்களுமே இந்த முறை ஓட் போடல. அவர்களும் ஓட் போட இவங்க ஒன்றா இருந்திருந்தாங்கன்னு சொன்னா அவங்களும் ஓட் போட வந்திருந்தா இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பதினாயிரம் வாக்குகள் கூடுதலாக தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கிடைச்சிருக்கு. ஏன் ஜனாதிபதி தேர்தலில் சங்குல பொது பொது வேட்பாளர் அரியநேந்திரன் ஐயாவை நிறுத்தி அவர் பெருமையா வெற்றி பெற இல்லையா? பிரச்சனை என்னன்னா அங்காளி பங்காளி சண்டையால இப்ப தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் உடைஞ்சு நின்றதால தான் சீட் கிடைக்கலையே வழிய மக்கள் தமிழ் தேசியத்துக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள். தமிழ் தேசியம் அழியவில்லை, தமிழ் தேசியத்துக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். மொத்தமாக வழங்கப்பட்ட வாக்குகள் எதை நோக்கி வழங்கப்பட்டிருக்கு? அறுபத்தொரு சதவீதத்துக்கு மேலான வாக்குகள் தமிழ் தேசியம் நோக்கி தான் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கு. பிபிசியில அண்மையில தமிழ் தேசியம் என்றா என்ன என்ற ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. சில பெரும்பாலான மக்கள் தெரியலை என்றுதான் சொன்னவே. தமிழ் தேசியம் என்றா என்னன்னு சொன்னா, நாங்கள் ஒரு தேசிய இனம், எங்களுக்கு ஒரு தேசிய மொழி இருக்கிறது, எங்களுக்கான மரபு வழி தாயகம் என்று சொல்லி ஒன்று இருக்கு, எங்களுக்கான சுயநிர்ணய உரிமை இருக்கு. அதாவது நாங்கள் ஒரு இனம் என்னும் போது நாங்கள் தமிழ் இனம், எங்களுடைய மொழி தமிழ் மொழி, எங்களுடைய மரபு வழி தாயகம். நாங்கள் வேறு நாட்டிலிருந்து அகதியா இலங்கைக்கு வரையில இங்கிருந்து தொன்று தொட்டு நாங்கள் வாழ்கிறோம். இலங்கையில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் நாங்கள் வாழ்கிறோம். இது எங்களுடைய மரபு வழி தாயகம். சுய நிர்ணய உரிமை, அதாவது நாங்கள் எங்களுடைய கலை கலாச்சார பண்பாடுகளோட சுயமாக நிர்ணயிச்சு நாங்கள் வாழ வேணும் என்றது எங்களுடைய சுய நிர்ணய உரிமை. இதுகெல்லாம் தமிழ் தேசியம். இதையும் இதை சில பேர் எப்படி எடுக்கிறேன்னு சொன்னா, சிங்களவருக்கு எதிரான போராட்டம், நாட்டை ரெண்டா பிரிக்கிறது, ஆயுத போராட்டம் அப்படி என்றெல்லாம் குழப்பி அடிக்கிறது. அது இல்லை. இப்ப தமிழ் தேசியம் என்றா ஒரு சிம்பிளா ஒரு உதாரணமா சொல்றதா இருந்தா, கொழுப்புல ஒரு ஒரு அலுவலகத்துக்கு போறோம், ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போகிறோம். அங்கே போனால் அங்கே கொஞ்சம் நாங்கள் கூனி குறுக்கித்தான் இருப்போம். ஏன்னு சொன்னால் எங்களை சிங்களம் மதிக்க மாட்டான். ஒன்று எங்களுக்கு மொழி தெரியாது. ஸோ அந்த இடத்துல நாங்கள் கூனி குறுக்கி அங்கே தான் தமிழ் தேசியம் வேணும். சுய மரியாதையோட நாங்கள் அந்த நாட்டில் வாழ வேணும் என்று சொன்னால் அந்த நாட்டில் வாழ்கின்ற மற்ற இன மக்கள் எங்களை மதிக்க வேணும். நாங்களும் ஒரு இனம், எங்களுக்கு ஒரு தனிய ஒரு மொழி இருக்கிறது. சுய மரியாதையோட நாங்கள் ஒரு சுய மரியாதையோட வாழ வேணும் என்றதுதான் தமிழ் தேசியமே தவிர, நாட்டை ரெண்டா பிரிக்கிறது, அதுக்குள்ள சண்டை போடுறது, சிங்களவனுக்கு எதிராக சண்டை பிடிக்கிறது, என்ன சொல்றது, துவேஷம் கதைக்கிறது, அப்படியான அர்த்தம் அல்ல அது. ஸோ இதை நோக்கித்தான் மக்கள், தமிழ் மக்கள் பயணிக்கிறோம். இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்து சொல்லியிருக்கிறார் எல்லாருமே ஒரே மாதிரி என்று. அப்படி ஒரே மாதிரி எல்லாருமே பயணிக்கும் போது தமிழ் தேசியம் மக்கள் அதை முன்னிறுத்தி பெரிய செய்ய வேண்டிய தேவையும் பெறாது. தம் மக்கள் எப்ப தங்களுடைய சுயமரியாதையை இழக்க வேண்டிய நிலைமை வருதோ, அதாவது அனுரகுமார திசாநாயக்கா எல்லாரையுமே ஒற்றுமையா கொண்டு போறாருன்னு சொன்னால் ஓகே. அப்படி கொண்டு போற இடத்துல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தமிழ் மக்கள் தங்களுடைய சுயமரியாதையை இழக்கிற நேரம் வரும்போது அங் அங்குதான் தமிழ் தேசியம் என்று கதைக்க வேண்டிய வெறும் மக்களுக்கு. அதை தவிர மற்றபடி மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சிங்களோட சண்டை பிடிக்கணுமோ, சிங்களோட நாங்கள் ஒற்றுமையாக வாழ மாட்டோமோ என்று சொல்லி ஒன்றுமே இல்லை. சிங்களவங்கள் எங்களையும் ஒரு இனமாக ஒரு மனிதராக ஏற்று எங்களை மதிச்சு நடக்க வேணும் என்றதுதான் தமிழ் தேசியம். அதனால யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்துல இன்றைக்கு பெரும் தேசிய கட்சி ஒன்று கூடுதலான ஆசனத்தை பெற்றிருக்குன்னு சொன்னா அது அதனுடைய பலம் அல்ல, தமிழர்கள் தமிழ் தேசிய கட்சிகளுடைய பலவீனம். அவர்கள் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து இன்றைக்கு எலெக்ஷனை கேட்டதால தான் ஆசனங்கள் குறைஞ்சிருக்கே தவிர மக்களுடைய வாக்குகள் வடக்கு தேர்தல் தொகுதியில, யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில தமிழ் தேசியத்துக்கு தான் கூடுதலான வாக்குகள் விழுந்திருக்கு. இந்த நுணுக்கமான விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. இந்த இன்றைக்கு தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில போடப்பட்ட வாக்குகள்ல அறுபத்தி ஒரு சதவீதமான வாக்குகள் தமிழ் தேசியத்துக்கு தான் விழுந்திருக்குது. இலங்கையினுடைய அரசியல், அதாவது தேர்தல் முறைமை கேட்ட மாதிரி தான் இங்கே சீட்டுகள் ஆசனங்கள் கொடுக்கப்படுது. நாங்கள் ஆசனங்களை அடிப்படையாக வச்சு உண்மையான மக்களுடைய மனநிலையை தீர்மானிக்க முடியாது. என்பிபி மூன்று ஆசனங்களை பெற்றுட்டது, தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆசனங்கள் குறைவாக கிடைக்குது. அதனால மக்கள் முழுமையா தேசிய கட்சிகளை ஆதரிக்கணும் என்ற முடிவுக்கு வாரது ஒரு முட்டாள்தனமான வேலை. ஓகே, அடுத்தது என்னன்னு சொன்னா இப்ப தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாமே பிரிஞ்சு இருக்குது. இதுல பழைய வெள்ளவெட்டி பழைய ஆக்கள் எல்லாருமே தூக்கி எறியப்பட்டிருக்கணும். இனி நாங்க புதியவர்களை தேர்ந்தெடுத்து இளைய சமுதாயத்தை தேர்ந்தெடுத்து வருகின்ற காலத்துல இந்த தமிழ் தேசியத்தை ஒற்றுமையாக்கி கொண்டு போக வேண்டிய நிலை உருவாகியிருக்கு என்ற வடிவ தெரியுது. இதான் நான் ஒரு டைம் டு லீட்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான் அர்ச்சனா ramanathan பற்றி. அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிக்கிறேன். எங்களுக்கு புதிதாக ஒரு தலைவன் வேணும், ஒரு லீடர் ஒரு ஆள் வேணும் தமிழ் மக்களை ஒன்றிணைச்சு கொண்டு போகிறதுக்கு. அதுக்கான சரியான ஒரு லீடர், ஒரு தலைவன் இந்த தேர்தலில் உருவாக்கப்படுவார் என்று சொல்லியிருந்தேன். அது யாராகவும் இருக்கலாம். இப்போ நான் நேரடியாக அர்ச்சனா ramanathan தான் அதுக்கான லீடர் என்று நான் சொல்ல வரையில, காலம் அதுக்கான ஒரு ஆளை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் அர்ச்சனா ராமநாதனுடைய இந்த வெற்றி மிக மாபெரும் வெற்றி என்று சொல்லலாம். ஏனென்றால் மூன்று மாத அரசியலில் ஒரு சுயேட்சை குழுவாக போட்டியிட்டு ஒரு சீட்டில் எடுத்திருக்கிறாரு. அதுவும் இன்றைக்கு இந்த அளவுக்கு தம தேசிய மக்கள் சக்தி மிக பலமாக இருந்த நேரத்திலையுமே அவர் வந்து அந்த ஒரு சீட்டை பெற்றிருக்காருன்றது மிகவும் பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம், மாபெரும் வெற்றி என்றே சொல்லலாம். அவருக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஸ்ரீதரன் ஐயா அவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள், மற்றது வடக்குல கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.